அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல தமிழ்ல நூத்துக்கு எண்பத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்த சிவதன்யாவின் தமிழால் வெல்வோம் அந்த புத்தகத்தினுடைய கொஸ்டின்ஸை ப்ரூஃபோட அப்படியே எந்தெந்த பக்கத்துல எந்த கேள்வி நம்ம ஆதாரத்தோட பதிவிட்டு வர்றோம். அதுல சிலர் என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்ல வர்றது பெரிய விஷயம் இல்லை, ஜென்ரல் ஸ்டடீஸ்ல வந்துச்சா, ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு நம்ம வந்து புத்தகம் வெளியிடல. அது வந்து பாத்தீங்கன்னா Test Batch நடத்தும். அதுக்கான புத்தகம் வந்து அந்த Test Batch questions எல்லாமே தொகுத்து இந்த மாசம் இறுதியில் இல்லைன்னா ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்குள்ள புத்தகமா கண்டிப்பா வெளியிட போறோம். அது கொஞ்சம் நிறைய வேலைகள் போய்கிட்டு இருக்கு. ஜூலைலேயே ஃபர்ஸ்ட் வீக்ல வெளியிட வேண்டியது நிறைய வேலைகள் போயிட்டு இருக்கிறதுனால ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல ஜென்ரல் ஸ்டடிஸ் புத்தகம் வந்துடும். அதை நம்ம இந்த கொஸ்டின் வந்து ப்ரூவ் பண்றோம். என்னைக்கு Test Batch நடத்துச்சு அதுல வந்து கொஸ்டினோட நம்ம பாக்குறோம். இப்போ இந்த நூத்தி இருபத்தி ரெண்டாவது கேள்வியை பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதாவது புரட்சி டேஷ் புரட்சிகர நடவடிக்கைகளுக்காக ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஸ்பகுல்லா கான் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. என்ன சதித்திட்ட வழக்கு? அதான் கேள்வியா? நம்ம நம்ம நம்மளுடைய Test Batch என்னைக்கு பதிவிட்டுருக்கோம், அந்த கேள்வி எங்க இருக்குன்னு அப்படியே பார்த்துடலாம் வாங்க. டெலிகிராம் போகலாம். டெலிகிராம் குரூப்ல, அதாவது டெலகிராம்ல வெற்றி நமதேன்னு ஒரு Test Batch join பண்ணோம். நூத்தி எழுபதுக்கு மேற்பட்டவர்கள் நம்ம தமிழ்நாடு முழுக்க அந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அதுல ஜனவரி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஃபர்ஸ்ட் அந்த கொஸ்டின் கொடுத்துருக்குறோம். டென்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரி அவருடைய ஆன்சர் கீயை ஓப்பன் பண்ணலாம். ஆன்சர் கீ ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா பார்த்துக்கோங்க, ஆன்சர் கீழ இந்த நம்ம பார்த்த அந்த கொஸ்டின் அஸ்பகுல்லா கான் மற்றும் ககோரி ரயில் திட்ட ககோரி சதித்திட்ட வழக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த கேள்வி நம்மளுடைய புத்தகத்துல எங்க இருக்குன்னு பார்த்துடலாம். அப்படியே உங்களுக்கு ப்ரூஃபோட, சரிங்களா, எந்த தேதின்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி உங்க முன்னாடியே தான் காட்டியிருக்கிறேன். அந்த கொஸ்டின் எங்க இருக்குன்னு அப்படியே உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. கொஸ்டின் நம்பர் நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்ல இருநூத்தி பத்தொன்பதாவது கொஸ்டின். டென்த்து தமிழ்நாட்டில் யாருமே வழங்கினது கிடையாது. நீங்க ஐயாயிரம் ஃபீஸ் கட்டினோட இத்தனை கொஸ்டின் கொடுத்துருக்க மாட்டாங்க. டென்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரியில மட்டுமே சிலபஸ்ல கவர் ஆகுறது ஆறு பாடங்கள் தான். அந்த ஆறு பாடத்துல இருந்து ஐநூத்தி தொண்ணூத்தாறு கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கிறேன். அதுதான் இந்த அதுதான் இந்த பிடிஎஃப், சரிங்களா? எத்தனை கொஸ்டின்? ஐநூத்தி தொண்ணூத்தாறு கொஸ்டின் பார்த்துக்கோங்க. கடைசி பக்கம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு கேள்விகள், அறுநூறு கேள்விகள் வரைக்கும். அதாவது இது வந்து வேர்ல்டு ஈவெண்ட்டு. ஐநூத்தி தொண்ணூறு கேள்விகளை கொடுத்துருக்குறோம், சரிங்களா? அதுல இருநூத்தி பத்தொன்பதாவது கேள்வி தான் இந்த காகோரி. இதுல இருந்து தான் ஆறு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அந்த ஆறு கேள்வியை நம்ம தொடர்ச்சியா பதிவிடுவோம். இப்ப இந்த கேள்வி உங்களுக்கு ஆதாரத்தோட பதிவிடணும்ல, ஒரு சிலர் கேள்வி கேட்டிருக்கிறாங்களே, அவங்களுக்கு தான் இந்த கொஸ்டின். ஆனா எல்லாருக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் நிறைய பேருக்கு இது உண்மையிலேயே பயனுள்ளதா போய் சேரணும். அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் பெரிய நல்லா இருக்கும், அஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தால் நல்லது கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த பொது எண்ணம் இருக்கு இல்லையா, அதை நம்ம மாத்துறதுக்கு தான் இந்த கொஸ்டின் நான் கொடுக்குறேன். இதே கொஸ்டின் பார்த்தீங்களா, அங்க பார்த்த இந்த காகோரி சதித்திட்டம் தான் ஆன்சர். டிஎன்பிஎஸ்சியில கேட்ட ஆப்ஷன்ல இருக்கிறதா நம்மளுடைய கொஸ்டின் பாத்தீங்களா. இங்க ஆப்ஷன்ல இருக்கு காகோரி சதி வழக்குன்னு. நம்மளுடைய கொஸ்டின்ல என்ன இருக்கு? கொஸ்டின்ல இருக்கு காகோரி சதி திட்ட வழக்குடன் தொடர்புடையவர். நாளைக்கு வருஷத்தை கேட்டாலும் நீங்க ஆன்சர் பண்ணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு தான் காகோரி சதித்திட்ட வழக்கு. யார் நட அதை நிகழ்த்தினது யாரு? ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஸ்பகுல்லான். தொடர்ச்சியா அஸ்பகுல்லா கான். தொடர்ச்சியா நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ்ல நம்ம நடத்தின டெஸ்ட் பேஜ்ல இருந்து மட்டுமே நாற்பது கேள்விகள் வரைக்கும் வந்திருக்கு. அதை பல கேள்விகள் நம்ம கொடுத்த மாதிரி இருக்கு. அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்ப்போம். நன்றி.